திட்டிய கண்ணதாசனையே பாராட்ட வைத்த எம்ஜிஆர், இது செம மேட்டராக இருக்கே. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழுத்த பழமே கல்லடிப்படும் அப்படின்னு சொல்கிறது போல் திரையுலகத்தில் அறுபது முதல் எழுபது வரை அதிக பிரச்சனைகளையும் விமர்சனங்களையும் பார்த்தவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். இவருக்கு பல எதிரிகள் இருந்தாங்க. அரசியல், சினிமா என இரண்டு துறையிலும் அவரை பிடிக்காதவர்களும் இருந்தாங்க. ஆனால் சினிமா, அரசியல் என இரண்டிலுமே அவர் யாராலும் அசைக்க முடியல. தயாரிப்பாளர்களின் கைகளில் இருந்த சினிமாவை எம்ஜிஆர் தனது கைகளில் கொண்டு வந்தார். யார் தயாரிப்பாளர், யார் இயக்குனர், யார் நடிகர், யார் நடிகை, யார் காமெடி நடிகர் என எல்லாவற்றையுமே ஹீரோவே முடிவெடுக்கும் ட்ரெண்டை துவக்கி வைத்தவர் அவர் தான். அவர் சொன்னால் மறுபேச்சு யாரும் பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு திரையுலகத்தில் தன்னோட ஆளுமையை பரப்பியிருந்தார் எம்ஜிஆர் அவர்கள். துவக்கத்தில் எம்ஜிஆருடன் நட்பாக இருந்த கவிஞர் கண்ணதாசன் ஒரு கட்டத்தில் அவருக்கு எதிரியாக மாறினார். அதற்கு காரணம் இருவருக்கும் இருந்த அரசியல் தொடர்பான பார்வை தான். எம்ஜிஆர் திமுகவை ஆதரித்தாரு. கண்ணதாசனும் காமராஜர் மீது இருந்த பற்றால காங்கிரஸை ஆதரித்தாரு. பல அரசியல் மேடைகள்ல எம்ஜிஆரை திட்டி பேசியிருக்காரு கண்ணதாசன். அதற்கு நாகரிகமாக பதிலடி கொடுத்தவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். தன்னை திட்டிய யாரையும் எம்ஜிஆர் வெறுத்ததே இல்லை. மாறாக அவர்களிடம் அன்பு காட்டி அவர்களுக்கு உதவி தேவைப்படும் போது அதை செய்து இருக்காரு. கண்ணதாசனே கடன்ல சிக்கி அவரோட வீட்டை இழக்கும் நிலையில இருந்த போது எம்ஜிஆர் அதை மீட்டு கொடுத்தாரு. எம்ஜிஆரின் ராமாபுரம் தோட்டத்துல அவரிடம் உதவி கேட்க மக்கள் பலரும் வருவாங்க. ஒரு நாள் பெண்கள் நின்று கொண்டிருந்த வரிசையில அமைச்சர் கக்கனின் மனைவி நின்று கொண்டிருந்தாங்க. இதை பார்த்து அதிர்ந்து போன எம்ஜிஆர் அவரை அழைத்து விசாரித்தாரு. வீட்டு வசதி வாரியத்தில் குடியிருந்த கக்கன் பல மாதங்கள் வாடகையை செலுத்த முடியாமல் அவதிப்பட்டிருக்காரு. அதனால வீட்டை காலி செய்யுமாறு அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார்கள். எம்ஜிஆர் கக்கன் மனைவியிடம் தேவையான உதவிகளை செய்வதாக உறுதியளித்து அவரை தனது காரில் அவரின் வீட்டுக்கு அனுப்பி வைத்தாரு. உடனே தனது சொந்த பணத்தில் கக்கன் குடியிருந்த வீட்டு வாடகை பாக்கியை முழுவதும் கட்டினாரு. அதோடு கக்கனுக்கு தனது சொந்த செலவுல ஒரு வீட்டை கட்டி கொடுத்தாரு. ஒரு முறை அரசு மருத்துவமனையில சாதாரண வார்டில் கக்கன் சிகிச்சை பெறுவதை தெரிந்து கொண்டு அவருக்கு உயர்தர சிகிச்சை கிடைக்க ஏற்பாடு செய்தாரு. அதோடு பதவி இழந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மாதம் ஐநூறு ரூபாய் ஓய்வூதியம் பெற அரசாணை பிறப்பித்தாரு. இதனால எம்ஜிஆரை கடுமையாக விமர்சனம் செய்து வந்த கண்ணதாசனே அவரை பாராட்டி பேசினாரு. காமராஜர் ஆட்சியில் கக்கன் அமைச்சராக இருந்தவர், நேர்மையான அரசியல்வாதி என பெயர் எடுத்தவர். பதவியை துறந்த பின் அரசு பேருந்தில் பயணித்தவர், மிகவும் எளிமையானவர். இதெல்லாம் தெரிந்துதான் எம்ஜிஆர் அவருக்கு உதவி செய்தாரு. உங்களுக்கு எம்ஜிஆரை பற்றின தெரிந்த விஷயங்கள் ஏதாவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.